ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாழ்வில் நல்லது நடக்க வேண்டும் என்று உன் வாராகி அம்மா உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்தேன். அதனால் தான் மங்களகரமான இந்த குங்குமத்தை தொட சொன்னேன். கூடிய விரைவில் நீ சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். உன் வாராகி அம்மா உன்னை ஆசிர்வதிக்கிறேன் தங்கமே. இந்த குங்குமத்தை தொட்டதால் உன் வாழ்க்கை சிறப்பாக மாறப்போகிறது. உனக்கானது எதுவோ, நீ விருப்பப்பட்டது எதுவோ, என்னிடம் கேட்டதை உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன் தங்கமே. உன் மனம் குழப்பத்தில் இருக்கும்போது நீ தனிமையில் இரு, அமைதியாக இரு. யாராவது உன் மனம் நோகும்படி பேசியிருந்தால் மௌனமாக இருக்க பழகு. உன்னை சுற்றி நடக்கும் அத்தனையும் செயல்களை நீ சுலபமாக நினைத்து விடாதே. நீ படும் கஷ்டங்கள் எல்லாம் ஓர் காரணம் உண்டு. கவலைப்படாதே தங்கமே, எல்லாவற்றையும் நான் சரி செய்கிறேன். உன்னிடம் பேசினவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு விலகி செல்வதால் உன் மனம் கவலையாக இருக்கிறது. கவலைப்படாதே, எல்லாமே மாறும். நம்பிக்கையுடன் இரு. நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காத்திருப்பது இது கிடைத்தால் என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். சில வாய்ப்புகளை எதிர்பார்த்து நம்பிக்கையுடன் காத்திருக்கிறாய் தங்கமே. எல்லாம் வாராகி அம்மாவுக்கு தெரியும். நீ எதிர்பார்த்ததை நிறைவேற்றி உன்னுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் கூடிய விரைவில் நிறைவேற்றி கொடுப்பேன். காலங்கள் கடந்தாலும் நீ கேட்டதை தராமல் விட்டுவிட மாட்டேன் தங்கமே. நீ பொறாமையில் யாராவது வெறுக்க நினைத்தால் பிறகு நீதான் நிம்மதி இல்லாமல் இருப்பாய். யார் மீதும் பொறாமை கொள்ளாதே. பொறுமையாக அத்தனையும் கடந்து செல் தங்கமே. எனக்கு புரிகிறது, உன் எண்ணமும் உன் மனதில் இருப்பதும் உன் செயல்கள் எல்லாவற்றை நான் அறிவேன். காரணம் இல்லாமல் நீ இதுபோல் யோசிக்க மாட்டாய், இதுபோல் எண்ணங்கள் உன் மனதில் வராது. ஆனால் தங்கமே, மனிதர்கள் மனதில் கோபமும் பொறாமை வருவது இயல்புதான். அதை மாற்றிக்கொள்ள முயற்சி செய் தங்கமே. சில பேருக்கு நீ உதவி செய்திருக்கிறாய். ஆனால் நீ செய்த நன்றியை மறந்து உன்னை பற்றி இல்லாததை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
இதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். பொறுமையுடன் அமைதியாக இருந்தால் விரைவில் உனக்கானதை நல்லதை வாராகி அம்மா நடத்தி கொடுப்பேன். தங்கமே, நீ எதிர்பார்த்த நல்ல வாழ்க்கை உனக்கு நான் கொடுப்பேன். மற்றவர்கள் மீது நீ அன்புடன் கருணையுடன் நீ இருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் தங்கமே, நீ எல்லாரையும் பார்த்து பரிதாபப்பட்டால் உனக்கு போலி எது நிஜம் எது உனக்கு தெரியாது. எப்போதும் நீ விழிப்புணர்வோடு நல்ல சிந்தனையுடன் இரு. நீ எப்போதும் உன் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் இல்லாமல் நல்ல பிள்ளையாக எப்போதும் இருக்க வேண்டும். தங்கமே, இனி வரும் காலம் எல்லாம் உன் வாழ்க்கை அழகாக மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. தடைகளே இல்லாவிட்டால் மனம் தெளிவு இல்லாமல், நிதானம் இல்லாமல், தெய்வ நம்பிக்கை இல்லாமல் அகந்தைக்கு உள்ளாகிவிடும். அதற்குத்தான் உன் வாழ்க்கையில் சில தடைகள் உண்டாயிற்று. எல்லாவற்றையும் உன் வாராகி அம்மா சரி செய்து விடுவேன். தங்கமே, உன் வாழ்க்கையில் தடைகளும் பிரச்சனைகளும் இதை எல்லாவற்றையும் தாண்டி முன்னேற வர வேண்டுமே தவிர இதையெல்லாம் கண்டு தயங்கி நின்றுவிடக்கூடாது. தங்கமே, கோபம் என்பது மற்றவர்கள் மீது நீ காட்டும் போது அது உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை என்று நீ எப்போது உணர்கிறாயோ அப்போது உன் கோபத்தை விட்டுவிடுவாய். அப்படித்தானே தங்கமே? கோபத்தை முதலில் விட்டுவிடு. உன் கோபத்திற்கு காரணம் இருந்தாலும் கூட கோபத்தை காட்டிவிடாதே. பொறுமையுடன் பக்தியுடன் நீ இருந்தால் போதும். உனக்குள் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் உன்னை விட்டு விலகும்படி நல்ல எண்ணங்கள், நல்ல செயல் எல்லாம் உன்னை வந்து சேரும். தங்கமே, உன் வாராகி அம்மா இல்லாத இடமே இல்லை. உன்னை காக்க, உன் கஷ்டத்தை தீர்க்க நான் வர மாட்டேன் என்று நினைக்காதே தங்கமே. உன்னை காக்க நான் வரவில்லை என்றால் யார் வருவார் உன்னை காக்க? நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நீ எப்போது என்னை நினைத்து அழைத்தால் போதும், வந்து விடுவேன் தங்கமே. வாய் திறந்து கூட சொல்ல வேண்டாம். உன் மனதில் என்னை நினைத்து கொண்டு அழைத்தால் போதும் தங்கமே. உன் மனதிற்கு பிடித்தது போல எல்லா விருப்பங்களையும் உனக்கு செய்து கொடுப்பேன். மிக விரைவிலேயே நல்ல விசேஷம் நடக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சி அடையும்படி. என் தங்கமே, நீ நினைக்கும் எல்லா செயல்களையும் நல்லபடியாக நடக்கும்படி அத்தனையும் செய்து கொடுப்பேன். உன் மனம் வருத்தத்தில் என் முன் நீ அழுததை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் உன் கஷ்டங்களையே நினைத்து கொண்டிருக்கிறாய், அதிலேயே மூழ்கி விடுகிறாய். உனக்கு ஆறுதலாக இருப்பது உன் வாராகி அம்மன் தானே தங்கமே. உன்னை அலட்சியம் படுத்துபவர்களை முன் நீ கலங்கி நிற்கக்கூடாது. அவர்கள் கண் முன்னால் நீ உயர்ந்து நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும். நீ செய்து முடிக்கும் செயல்களில் தோல்வி வந்தாலும் அதை எதிர்க்கும் மனப்பக்குவத்தை, தைரியத்தை உனக்கு தருவேன். அந்த தோல்வியிலிருந்து உன்னை பல மடங்கு உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன் முயற்சிக்கும் உன் உழைப்பு அதற்கான பல மடங்கு உன் கைகளில் உனக்கு கொண்டு வந்து தரப்போகிறேன் தங்கமே. உடல் ஆரோக்கியம் குறை வந்தாலும் சோர்ந்து விடாதே. மனதில் தைரியத்துடன் ஆரோக்கியத்துடன் உன் வாழ்க்கையை எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது, துன்பங்களிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று பற்றி யோசி. அத்தனையும் கடந்து வர உனக்கு மன தைரியத்தையும், உன் கஷ்டங்களை கடந்து வர உன் மனதில் நம்பிக்கையும் நான் தருவேன். நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.